ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலேயே தரமான சம்பவம் நடந்து கேஸ் தீர்ந்து போச்சு வேற. இப்போ நாங்க வந்து எப்படி சமைச்சு நான் ஸ்கூலுக்கு உடன் பண்ணி யோசிச்சுட்டு இருக்கேன். அது வேற எங்களுக்கு பிடிச்ச கனவா மீன் பாருங்க, எவ்வளவு பெரிய கனவான்னு சொல்லிட்டு. இப்ப நாலு கனவா நாலு கனவாவை பொரிச்சு செமையா வச்சு சாப்பிடலான்னு நினைச்சானா இங்க இந்த இது இல்ல, கேஸ் இல்ல. இப்போ எங்க பத்த வச்சு எங்க போய் சமையல் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புவான்னு தெரியல. பாருங்க, இது என்ன மீன் சொன்னானா, இது வந்து பாறை பாறை அதுதான் நினைக்கிறேன். அதுதான் எனக்கு மீன் எல்லாம் ஒழுங்காட்டி சொல்லுது தெரியாது என்னென்ன மீன். கனவே நல்லா தெரியும், கனவை ராடு இதெல்லாம் செமையா தெரியும். அந்த மீன் ஐட்டம் எல்லாம் அவ்வளவாட்டி எனக்கு தெரியவும் செய்யாது. யாருக்கெல்லாம் கனவை பிடிச்சும் உம் அவங்க ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணதும் அதுக்கு ரொம்ப thanks வேற. இனி எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேயா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye. Hi friends, இன்னைக்கு காலையில வந்து என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ள. இன்னைக்கு வந்து ரைஸு, மீன் குழம்பு, அப்புறம் முட்டை, அடுத்து கனவா ரோஸ்ட்டு இருக்கும். சாப்பாடு வச்சாச்சு, கனவையும் ரோஸ்ட்டும். இதை மூடி லஞ்சு கூடையில வச்சுட்டு கிளப்ப வேண்டியதான். சமையல் பார்த்துட்டு இருக்கும் போதே கேஸும் தீர்ந்து போச்சு. கேஸ் தீர்ந்து போய் எப்படியா சமைச்சு சோறு பொங்கிட்டு சோறு பொங்கி முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே கேஸ் தீண்டியாச்சு. அப்புறம் குழம்பு கனவை ரோஸ்ட் எல்லாம் பக்கத்து வீட்டில் போய் என் ஃப்ரெண்ட் வீட்டில் கொண்டு போய் வச்சு தான் நான் சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து வரேன். குழந்தைகளையும் லேட்டாக விட்டுருக்கு. என்னது லேட்டானா ஒன்பது மணிக்கு நான் தான் பைக்கில் கொண்டு கூட்டிட்டு வந்தேன். கூட்டிட்டு வரும் முன்ன அங்கேருந்து சாரு கம்பெனிலேருந்து ஃபோன் வந்தாச்சு, ஆடிட்டு வருவாங்க, நீங்கள் நேரம் என்ன வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ண உடனேயே பட்ட படன்னு கிளம்பி இங்கே வந்திருக்கு. இங்கே வந்து இப்போ மதியம் சாப்பாடே ரெண்டு நாற்பது தான் சாப்பிடுதேன் வேற. இங்கே வந்து அஞ்சு நாள் ஆடிட்டு வந்து பார்த்துட்டு போயாச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் ஒர்க்கு வேற இருந்துச்சு. நிறைய உங்களுக்கு கால் பண்ணிட்டு இப்போதான் சாப்பிட உட்காந்துருக்கேன். சோறு சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து கனவாவும் முட்டையும் இருக்கு, அதே சாப்பிடணும். காலையில வேற சாப்பிடாம வந்து செம பசி வேற. ரெண்டரைக்கு தான் சாப்பிடவே நேரம் ஆயிடுச்சு. இப்போ கனவை செம டேஸ்ட்ல இருக்கு, மசாலா எல்லாம் சூப்பராட்டு இந்த அப்படியே இருக்கு. உங்க வீட்டில் என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். வீடியோவும் அப்ளை பண்ண முடியவே இல்லை.